அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15639. மணமகன் பெயர் முகமது தௌஃபிக், அத்தா பெயர் சர்புதீன், அம்மா பெயர் சுலேகா பேகம், வயது 29, படிப்பு BE, வேலை ஆபீஸ் ஒர்க், வருமானம் 30,000, இருப்பிடம் புதுக்கோட்டை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 21 to 22 வயதிற்குள் +2 அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15643. மணமகன் பெயர் முகமது தாரிக், அத்தா பெயர் அனஸ் முகமது, அம்மா பெயர் ஜனுல் மர்ஜான், வயது 24, படிப்பு BCA, வேலை நெட்வொர்க் இன்ஜினியர், வருமானம் 25,000, இருப்பிடம் நாகப்பட்டினம், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 22 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15655. மணமகன் பெயர் ஜாகிர் ஹுசைன், அத்தா பெயர் முகமது இப்ராஹிம், அம்மா பெயர் ரஜியா பேகம், வயது 34, படிப்பு MA MPhil, வேலை கவர்மெண்ட் ஆபீசர், வருமானம் 1,00,000, இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரம் சொந்த இடம், எதிர்பார்ப்பு 28 to 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15664. மணமகன் பெயர் சல்மான் கான், அத்தா பெயர் ராஜா முகமது, அம்மா பெயர் ஆமினா, வயது 31, படிப்பு டிப்ளமோ, வேலை UPS service own, வருமானம் 26,000, இருப்பிடம் ஈரோடு, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 24 to 27 வயதிற்குள் +2 படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15665. மணமகன் பெயர் ஜபருல்லா, அத்தா பெயர் அனிஃபா, அம்மா பெயர் வசிதா பேகம், வயது 37, படிப்பு BA MA MPhil, வேலை பேக் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், வருமானம் 3,00,000, இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15681. மணமகள் பெயர் நசீமா, அத்தா பெயர் முகமது காசிம், அம்மா பெயர் ஃபரீதா, வயது 26, படிப்பு MCom, PhD. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15682. மணமகள் பெயர் நிலோஃபர் பானு. அத்தா பெயர் மகபூப் பாட்ஷா. அம்மா பெயர் ஆமினா பேகம். வயது 23. படிப்பு பிகாம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company அல்லது சொந்த தொழில் பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15693. மணமகள் பெயர் பௌசியா. அத்தா பெயர் முஸ்தபா. அம்மா பெயர் ஜெசிமா. வயது 27. படிப்பு எம்காம். வேலை அப்ராட். சம்பளம் 30,000. இருப்பிடம் ஆந்திர பிரதேஷ். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15696. மணமகள் பெயர் ஜன்னத்துல் பிரதௌஸ். அத்தா பெயர் ஷேக் முகமது. அம்மா பெயர் ஷாகிலா பர்வீன். வயது 21. படிப்பு +2. இருப்பிடம் காரைக்கால். எதிர்பார்ப்பு 25 to 27 வயதிற்குள் +2 அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15716. மணமகள் பெயர் தாஹிரா பானு. அத்தா பெயர் முத்தலிப். அம்மா பெயர் ஷாலியா பீவி. வயது 28. படிப்பு BA English. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த கவர்மெண்ட் வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 17886. மணமகன் பெயர் நைனா முகமது. அத்தா பெயர் அமீர் அலி. அம்மா பெயர் ஃபாத்திமா பிவி. வயது 35. படிப்பு 10th. வேலை மாவு மில். சம்பளம் 30,000. இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் 10th அல்லது +2 படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17954. மணமகன் பெயர் அப்துல் ரஜாக். அத்தா பெயர் அப்துல் ஜாபர். அம்மா பெயர் ஹமீதா. வயது 40. படிப்பு BE EEE. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். சம்பளம் 4 லட்சம். இருப்பிடம் கடலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17888. மணமகன் பெயர் சையது சுல்தான். அத்தா பெயர் ஹக்கீம். அம்மா பெயர் மதினா. வயது 37. படிப்பு 9th. வேலை 2 வீலர் ஒர்க் ஷாப் ஓன். சம்பளம் 50,000. இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17890. மணமகன் பெயர் பைசல் முபாரக். அத்தா பெயர் சையது காசிம். அம்மா பெயர் சபூர் கான். வயது 41. படிப்பு +2. வேலை ஃபுட் டெலிவரி. சம்பளம் 30,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. நல்ல மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17892.
மணமகன் பெயர் சவுகத் அலி, அத்தா பெயர் ஹாஜா மைதீன், அம்மா பெயர் ஜெரினா பேகம், வயது 35, படிப்பு 7th, வேலை ஆட்டோ டிரைவர், சம்பளம் 25,000, இருப்பிடம் மதுரை, எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள், படிப்பு எதிர்பார்ப்பு இல்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 17323. மணமகள் பெயர் சுமையா பானு, அத்தா பெயர் உமர் ஃபாரூக், அம்மா பெயர் சபியா பேகம், வயது 35, படிப்பு BA BEd, வேலை டீச்சர், சம்பளம் 12,000, இருப்பிடம் தேனி, எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17352. மணமகள் பெயர் ஃபெனாசிர், அத்தா பெயர் முஸ்தபா, அம்மா பெயர் சலிமா பேகம், வயது 32, படிப்பு BBA DBT, வேலை சிஸ்டம் ஒர்க், சம்பளம் 12,000, இருப்பிடம் மதுரை, எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17367. மணமகள் பெயர் சர்மிளா பானு, அத்தா பெயர் நாகூர் ஹனிபா, அம்மா பெயர் ஜன்னத் பிவி, வயது 30, படிப்பு BSc, இருப்பிடம் சிவகங்கை, எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17641. மணமகள் பெயர் சைதலி ஃபாத்திமா, அத்தா பெயர் முஷா நைனா, அம்மா பெயர் ஜன்னத், வயது 20, படிப்பு 10th, இருப்பிடம் திருநெல்வேலி, எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலையில் பணிபுரியும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 17695. மணமகள் பெயர் ஆஃப்ரா பானு, அத்தா பெயர் அலாவுதீன், அம்மா பெயர் ஜம்ருத் பேகம், வயது 22, படிப்பு BCom ஆலிமா, இருப்பிடம் கடலூர், எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.